வாங்கப்பா, இன்னைக்கு மழை பெஞ்சுதா எல்லா பூவும் நிறைய பூக்கள் இருந்தது, எல்லாத்தையும் போய் பறிச்சுட்டு வந்துட்டேன். இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோன்றத உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளோ பூக்கள் இருக்குது, இதில் ஆயில் தயாரிக்க போகிறேன். நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, பூ வீட்டில் இல்லை அப்படின்னா கடையில் போய் பன்னீர் ரோஜா கேட்டு வாங்கிக்கிங்க. அந்த ரோஜாவை வச்சு இந்த ஆயில் தயாரித்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம் எல்லோரும். வாங்க எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன காய்ச்சலான்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். தேங்காய் எண்ணெய் 1/4 லிட்ரு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் லைட்டாக சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே மிக்சியில் அந்த பூவை கொஞ்சமாக நொறுக்கி எடுத்தாந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை மாதிரி லைட்டாக நொறுக்கி எடுத்தாந்து வச்சுக்கணும். இதை மாதிரி வச்சுக்கணும். எண்ணெய் சூடு ஏறட்டும். இந்த எண்ணெய் நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்டு, நம்ம உடம்புக்கு பொன்னிறமாக ஆகிறதுக்கு, கலர் கம்மியாக இருக்கிறவங்களா இருந்தாலும், வெயிலில் போகிறவங்களா இருந்தாலும், வெயிலில் நிறைய வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த எண்ணெய் ரொம்ப எஃபெக்ட் உள்ளது. நம்ம வெயிலில் போயிட்டு வந்து இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டாக்க நம்மளுக்கு அந்த ஸ்கின்னெல்லாம் கருப்பாகிறது கருப்பாகாத இருக்கும். கருப்பாக இருக்கிற குழந்தைங்களுக்கு, பெரிய பிள்ளைங்களா இருக்கவங்களுக்கு எண்ணெயை தடவி விடலாம். சின்ன குழந்தைங்களுக்கு இன்னொன்று நான் செஞ்சு காமிக்கிறேன், அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதை வந்து சின்னதாக பிறந்த குழந்தைங்க கருப்பாக இருக்குல்ல, கலர் கம்மியாக வருதுங்கள, அந்த குழந்தைங்களுக்கு மாநிறமாக இருக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் அதுங்களுக்கு நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி, குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் அதை இது மேலே ஃபேஸ் பேக் மாதிரி போடுறோம்ல, அது மாதிரி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிப்பாட்டினோமா கலர் சீக்கிரம் வந்துடும். இப்போ இது நம்ம செய்கிறது பெரியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி செய்கிறேன்னு. ஏன்னா லைட்டாக தான் சூடு ஏறணும், சூடு ஏறக்கூடாது, எண்ணெய் ரொம்ப சுடக்கூடாது. எப்படி மிக்சியில் பச்சை பூ இது குழந்தைங்களுக்கு செய்யறது காய வச்சு பவுடராக செஞ்சுக்கணும். அதில் எண்ணெய் போட்டு நம்ம செஞ்சாக்க நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்கிறேன். இதை நம்ம பெரியவங்க குழந்தைங்களுக்கும் தடவலாம், இருந்தாலும் குழந்தைங்களுக்கு எண்ணெய் போட்டு இது பண்ண முடியாதுல்ல, எண்ணெயிலே தடவி விட்டு வச்சிருக்க முடியாதுல்ல. அதனால் நம்ம குளிப்பாட்டக்குள்ளே நம்ம செஞ்சுக்கலாம். இந்த எண்ணெய் இதேமாரி சிம்மில் வச்சு அது பாட்டுக்கும் கலர் மாறி வந்துடும் பாருங்கள். வந்ததுக்கப்புறம் வடிகட்டி நம்ம இதை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். வடிகட்டியும் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ரோஜா பூ வீட்டில் இல்லை அப்படின்னா கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். வந்து பன்னீர் ரோஜா கிடைக்கும். பன்னீர் ரோஜாவை வாங்கி அரை கிலோ 1 கிலோன்னு வாங்கி வந்து அந்த இதழ்களை எடுத்து நம்ம இதே மாதிரி செய்து வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம ரோஸ் ஆயிலு, ரோஸ் வாட்ரு, குளுக்கோந்து எல்லாமே நம்ம வாங்குறோம்ல, அந்த மாதிரி வாங்க வேண்டியில்லை. நம்மளே வீட்டிலே தயாரித்து ஓனாக நம்ம எந்த ஒரு கலப்படமும் இல்லாத செய்து வச்சுக்கிட்டு செய்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி என்ன கலர் மாறி வருதுன்னு பாருங்கள். லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சால் தான் பூ கருகாமல் இருக்கும். நம்மளுக்கு அதில் இருக்கிற இது பூரா அதில் எசன்ஸ் பூரா கீழே இறங்கும். அப்போ தான் அந்த சாறு பூரா இறங்குச்சுன்னா நம்மளுக்கு எண்ணெய் நல்லா கலர் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். அதில் ஃபுல் எஃபெக்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். இது நல்லா நம்ம செய்து நம்ம வீட்டுக்கு நம்மளே செய்து வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு இன்னொரு டிஷ்ஷு சொல்லி காமிக்கிறேன், சொல்லி கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நீங்கள் சில பேர் பார்த்துருப்பீங்க, செய்தும் இருப்பீங்க. ஆனால் தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா கிராமங்கள்லாம் யாருக்குமே தெரியாது இதெல்லாம் இப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. டவுனில் இருக்கவங்க தான் ஆன்லைனில் வாங்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஆன்லைன்லேயும் வாங்கிப்பாங்க, எல்லாமே செஞ்சுப்பாங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கவங்களுக்குலாம் இதை பற்றியே என்னன்னே தெரியாது, என்ன செய்யலாம் நம்ம அப்படின்னு. கிராமங்களில் தானே அதிகமாக வெயிலில் வேலை செய்கிறவங்களே கிராமத்தில் தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் யூஸ் ஆகட்டும்னு தான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு அப்புறமா காமிக்கிறேன். இப்படி தான் இருக்குது எண்ணெய். இது
பாருங்க எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு அப்படின்னு. பூரா இதுதான் இருக்குது, விறக்கி பூ தான் இருக்குது. 1/4 லிட்ரு எண்ணெயில் இவ்வளோ தான் வந்திருக்கு. எடுத்து நம்ம கையில் தடவி, கையில் முகத்தில் எல்லாத்துலேயுமே தடவிக்கலாம். எவ்வளோ எண்ணெய் வந்திருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் நம்ம ரோஸ் ஆயில்.